அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடன் AR Chandrasekhar. நம்முடைய குரு கா பார்த்திபன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய வணக்கங்களும் நன்றிகளும். நாம் இந்த காணொலியில் காதலில் பிரிவை சந்திப்பதற்கான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் என்று பார்க்க போகிறோம். ஒருவர் காதலில் வெற்றியடைய அவருடைய ஜாதகத்தில் காதல் கிரகங்களான புதனும் சுக்கிரனும் இணைந்திருக்க வேண்டும். இணைவு என்பது ஒரே ராசியில் இணைந்திருக்கலாம் அல்லது 3, 11 இணைந்திருக்கலாம். ஆனால் ஒருவர் ஜாதகத்தில் புதனோ சுக்கிரனோ வக்ரமோ அல்லது விளிம்போ அல்லது பரிவர்த்தனையோ அடைந்திருந்தால் அவருடைய காதல் பிரிவை சந்திக்கிறது. அல்லது புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசியிலேயே அமர்ந்திருக்கும் கிரகங்கள் வக்ரமோ பரிவர்த்தனையோ விளிம்போ அடைந்திருந்தாலும் அவருடைய காதல் பிரிவை சந்திக்கிறது. அல்லது புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய ராசிக்கு அடுத்த ராசி, அதாவது இரண்டாவது ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் வக்ரம் அடைந்திருந்தாலோ அல்லது முதல் 2 டிகிரிக்குள் இருந்தாலோ அவருடைய காதல் பிரிவை சந்திக்கிறது. அதேபோல் புதன் சுக்கிரன் அமர்ந்திருக்கக்கூடிய ராசிக்கு 12வது ராசியில் ஏதாவது ஒரு கிரகம் 28 டிகிரிக்கு மேல் விளிம்பில் இருந்தாலும் அவருடைய காதல் பிரிவை சந்திக்கிறது. அதேபோல் புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய ராசிக்கு 1, 5, 9 ராகு கேது இருந்தாலும் அவருடைய காதல் பிரிவை சந்திக்கிறது. மேலும் இது போன்ற காணொலிகளை காண்பதற்கு LALADAM ASTRO சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். வாழ்க ராஜநாடி.